வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2023க்கான கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு 25 கொஷின் பார்த்துட்டோம். அதோட தொடர்ச்சியை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, பாருங்கள், சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. அதாவது பேச்சு வழக்கில் இருக்குது, நம்ம வந்து இப்போ எழுத்து வழக்கில் எழுதணும். ஓகேவா? அப்போ வந்து பேச்சு வழக்குனா பாவக்கான்னு சொல்லுவோம். இதை எழுத்து வழக்கில் பாகற்காயின்னு சொல்லுவோம். வத்தலை வற்றல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லக்கூடாது, வாங்கி வந்தேன் அப்படின்னு எழுத்து வழக்கில் சொல்லணும். ஸோ ஆன்சர் இதுதான். ஓகே, இங்கே பாருங்க, சரியான நிறுத்தற் குறியீட்டு தொடரை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. தமிழின் இனிமைதான் என்னே, ஒரு ஆச்சரியக்குறி. இங்கே என்ன கேள்வியாக கேட்டிருக்காங்க, அதனால இந்த கொஷின் மார்க்லாம் வராது. ஸோ இதுதான் வரும். சரிங்களா? ஓகே, உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. உனக்கு பாவு ஓடணுமா வேணாமா, அப்போ கமா வரணும். இங்கே வேண்டாமா கொஷின் கேட்குறோம். ஸோ கொஷின் மார்க் வரணும். ஓகேவா? வேறு எதுவும் வரக்கூடாது. அப்போ உனக்கு பாவு, இங்கெல்லாம் இடையிலலாம் ஏன் கொஷின் வருது? ஸோ உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா, இப்படி தான் நம்ம கொஷின் கேட்கணும். ஓகே, அடுத்தது பாருங்க, மருந்தே ஆயினும் விருந்தோடு உன் என்று ஔவையார் பாடியுள்ளார். ஒரு ஃபுல் ஸ்டாப். இங்கே ஏன் ஆச்சரியக்குறியெல்லாம் வருது? வரக்கூடாது. ஓகே, மருந்தே ஆயினும் இது வந்து ஏன் கமா வரணும்? தொடர்ச்சியான வாக்கியமா இல்லை, அதனால மருந்தே ஆயினும் விருந்தோடு உன், இதான் ஆன்சர். அடுத்து பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினவுவது என்ன வினை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஐய வினா. ஓகேவா? இது வந்து ஐய வினா. இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா ஐய வினான்ட்டு. ஓகே, பார்க்கலாம். ஐய வினான்னு எப்படி சொல்றாங்கன்னா, அதாவது நம்ம வந்து நம்மளோட ஐயத்தை நீங்க தெளிவுபடுத்திக் கொள்வதாக கேட்கப்படுவதுதான் ஐய வினா. நம்மளோட ஐயத்தை தெளிவுபடுத்திக் கொள்கிறோம், அதுதான் கமலாவா விமலாவான்னு வினவுறோம். அதுதான் வந்து ஐய வினா. ஏவல் வினானா என்ன சொல்றாங்கன்னா, ஏவல் வினானா கடைக்கு போய் தக்காளி வாங்கிட்டு வா அப்படின்னு ஏவுறோம். ஒருத்தவங்களே போய் இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஏவுறோம், அதான் ஏவல் வினா. கொழல் வினானா தாம் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினா. இப்போ வந்து நம்ம போய் ஒரு கடைக்காரர்கிட்ட இந்த திருக்குறள் புக்கு இருக்குதா அப்படின்னு கேட்குறோம். அப்போ நம்ம அதை வாங்கி கொள்ளும் பொருட்டு நம்ம வினவுறோம், அதனால அது கொழல் வினா. அறியா வினானா தாம் அறியாத ஒன்றை பிறரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது, அது வந்து அறியா வினா. இப்போ நம்ம ஆசிரியரிடம் வந்து இதற்கான விடை எது என்ன அப்படின்னு நம்ம தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்கிறோம், கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அது அறியா வினா. புரியுதா? ஓகே, அடுத்து உணர்ந்தபடி கூறுவது உள்ளது கவிதை அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து ஒரு நான் சொற்களை ஒழுங்குபடுத்துதல் எப்போதும் சொல்லியிருக்கேன், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். ஸோ உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை, உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. ஓகே, கடைக்கு சென்று சிலப்பதிகார புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரிடம் வினவுவது. அப்பப்ப நாம் பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினான்னு படிச்சோமா, அதான் இது. ஓகேவா? இப்போ ஆசிரியர்கிட்ட ஒரு புக் இருக்குது, அதை நம்மள்கிட்ட கொடுக்கறதுக்காக அவர் வந்து உன்னிடம் இந்த புக்கை உன்னிடம் கணக்கு புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு அவர்கிட்ட வந்து கேட்குறோம். அப்போ நம்மள்கிட்ட நம்ம கொடுக்கறதுக்காக கேட்குறோம். அப்போ அது கொடை வினா. சரிங்களா? ஏவல் வினா பார்த்துட்டோம், ஹரியா வினாவும் பார்த்துட்டோம். இப்போ தான் அந்த கொஷினில் பார்த்துட்டோம், அதனால தான் நான் சொல்லலை. இப்போ குழல் வினானா நாம் ஒரு கடைக்கு ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது குழல் வினா. ஸோ கடைக்கு சென்று நம்ம சிலப்பதிகார புத்தகம் இருக்குதான்னு கேட்குறோம், அதனால இது குழல் வினா.
குடந்தை தான் கும்பகோணம். ஓகேவா? நாகைனா நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்தை தான் வந்து நாகைன்னு சொல்லுவோம். புதுவை தான் புதுச்சேரி. ஓகேவா? அப்போ புதுகையெல்லாம் கிடையாது. ஸோ இதான் வந்து இது. அப்போ இதான் ஆன்சர் கரெக்டாக. ஓகே, பிறமொழி சொற்களற்ற தொடரை கண்டறிக. ஃபர்ஸ்ட் பிரச்சனைன்னு கொடுக்கு, இது பிறமொழி சொல். சிக்கல் கரெக்டு தான், தமிழ் சொல். இங்கே பஸ்ட்டுன்னு வந்திருக்கு, பஸ்ட்டுங்கிறது ஆங்கில சொல். இங்கே ப்ராப்ளம்னு வந்திருக்கு, இதுவும் ஆங்கில சொல். ஸோ இப்போ இது எதுவுமே கிடையாது, இதான் ஆன்சர். சரியா? ஓகே, வலுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டுக்கோங்க. புஞ்சை புன்சை, நஞ்சை நன்சை அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ புஞ்சை வந்து புன்சை, இதான் வந்து இதோட கரெக்டு. இங்கே ரோட்டோரம்னு கொடுத்துருக்கு, இது வந்து ஒரு ஆங்கில சொல். ஸோ சாலையோரம்னு வரணும். அப்போ இதுதான் ஆன்சர். கேண்மைனா நட்பு. அப்போ நட்புனாலும் ஒன்று தான், உறவுனாலும் ஒன்று தான், தோழமைனாலும் ஒன்று தான். இங்கே கேட்டிருக்கிறது என்ன? பொருந்தா சொல்லை கண்டறிக. ஸோ இது பிரிவு. இது நம்ம கேண்மை நம்ம கொஷினே கவனிக்க மாட்டோம். கேண்மையா நட்பு, ஆனால் அப்போ நம்மளுக்கு தெரியும் இந்த ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு படிக்கணும். ஸோ இதோட எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? பிரிவு. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமுதும் தேனும், துறைமுகம் தேன்மலை, இதெல்லாம் வந்து சுரதா இயற்றியது. தமிழ்ச்சிட்டு வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், இதுதான் வந்து இதை இயற்றியிருக்காரு. ஸோ இது வந்து வராது. இது ஆன்சர். ஓகேவா? ஓகே, இங்கே பாருங்க, ஓரினம் சார்ந்த சொற்கள் பொருந்தாது. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், இதெல்லாம் இது ஐவகை நிலங்களை பற்றி சொல்லக்கூடியது. நிற்பன, ஊர்வன, பரப்பன, நடப்பனலாம் இது வந்து உயிரினங்களை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ நிலம், காற்று, வானம், மலைன்னு வந்திருக்கு. ஸோ இதான் தவறு. அப்போ என்ன வரணும்? நிலம், காற்று, வானம், நெருப்பு, நீர், இதான் ஐம்பூதங்கள், இதான் வரணும். மழை வராது. ஸோ இதான் வந்து பொருந்தாத தொடர். அடுத்தது ஒருமை எதிர்ச்சொல் என்ன? பன்மை, அதான் ஆன்சர். அடுத்து பசியின்றி, பசி பிளஸ் இன்றி, பசியின்றி, பசி பிளஸ் இன்றி, இதான் வந்து ஆன்சர். ஓகே, அடுத்தது பாருங்க, உள்ளுவது எல்லாம்னா தூ பிளஸ் ஏ என்ன பண்ணும்? தேவா மாறி உள்ளுவதெல்லாம் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். வான் பிளஸ் ஒளி, இந்த இன் பிளஸ் ஓ எப்படி மாறுது? நோவா மாறுது. ஸோ இதான் ஆன்சர். டெய்ரி ஃபார்ம் பால் பண்ணை, இது அப்படியே புக்கில் இருக்கிற கொஷின் தான். டெய்ரி ஃபார்ம்னா பால் பண்ணை. நைட்டிங் அப்படின்னா பின்னுதல், இதுவும் புக்கில் இருக்குது, படித்து வச்சுக்கோங்க. கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்று எதுனா பஞ்சபாண்டவர் ரதம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. கரெக்டு தான். ஓகேவா? பஞ்சபாண்டவர் ரதம் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ இது கரெக்டான ஆன்சர். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. பார்த்துங்க, செய்வினைனா நான் என்ன சொல்லியிருக்கேன்? இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கணும். செய்வினைனா இரண்டாம் வேற்றுமை உருபு, அப்போ ஐயில் வந்திருக்கணும். செயப்பாட்டு வினைனா மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கணும். ஸோ ஆளில் வந்திருக்கணும். அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இப்போ இதான் ஆன்சர். சரியா? ஓகே. கவிதா நேற்று வந்தாள். கவிதா நேற்று வந்தாள் அப்படின்னா அது தன்வினை தொடர். யோசிக்கவே வேணாம். கவிதா நேற்று வந்தாள் அப்படின்னா அது தன்வினை தொடர். பாருங்க, செயப்பாட்டு வினை கொடுத்துருக்காங்க. செயப்பாட்டு வினைனா நான் மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் முடியணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ உரை அமுதாவால், ஆள்ல முடியணும், உரை அமுதாவால் படிக்கப்பட்டது.
பிறவினை வாக்கியம். செல்வி நேற்று வந்தாள் அப்படின்னா அது தன்வினை, வருவித்தாள் அப்படின்னா அது பிறவினை. ஓகேவா? அப்போ இதான் ஆன்சர் கரெக்ட். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். 3 சுழினா தான் வரணும் ரெண்டுத்துக்குமே. இப்போ இதான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, அடுத்த 25 கொஷின் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு 25 கொஷின் பார்க்கலாம். Thank you.